தாமரைய தேடியெல்லாம் தேடியெல்லாம் நாட்டியர்கள் எஞ்சாமி வாராரே.
தேடியெல்லாம் தேடியெல்லாம்
தேடியெல்லாம் தேடியெல்லாம் நாட்டிலே பூங்கொடிய எஞ்சாமிய தேடியெல்லாம் தேடியெல்லாம் பிறந்தவர்கள் நாட்டிலே வாராங்க.
தேடியெல்லாம்
தேடியெல்லாம் தேடியெல்லாம் இப்படி மணியங்குறிச்சி வீதிகளை ஓடி ஒடியாராங்க. பிறந்தவளை தேடி பூங்கொடியை தேடி இப்படி ஒடியாருகின்ற பொழுது தாமரை அப்படி வச்சு வச்சுன்னு போயிட்டு இருக்கிறார்.
ஆ அடடே
போறாங்க.
இப்படி போக அண்ணன் தம்பி ஓடி ஒடியாந்து தங்கச்சி தாமரே நில்லு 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 ஏமணி ஓய் சூப்பர் தான் பண்ண படத்தலையா
ஒடியாந்து ஏண்டி தங்கச்சி,
அம்மணி தங்கச்சி நில்லு நில்லு நில்லு
அட தங்கச்சி, இந்த தங்கச்சி தங்கச்சி
அது காது கேட்கலையா இருக்குது. அட போ கூப்பிடு போடா போயிட போராடா
இருண்ணா அண்ணா, குப்பை தள்ளி வர்றேன், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
போ போய போ ஓடு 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 தங்கச்சி
தங்கச்சியா? ஏனுங்க
அம்மணி தாமரே
போடாது,
ஏமணி
எதுக்கு
இல்ல அம்மணி நாங்க ரெண்டு பேரு ஆமா நாங்க ரெண்டு பேரும் இப்பதே மான் வேட்டையாட மாந்தப்பூர் போயிட்டு குயில் வேட்டையாட கூந்தப்பூர் போயிட்டு இப்பதே வந்தோம்
இப்படியே நடக்க முடியாது. ஏனுங்க அண்ணா? அண்ணா
வந்தோம்.
இப்பத்தான் வந்தீங்களா அண்ணா?
இப்பதே வந்தோம். வந்தோடனே சொன்னாங்க உங்க தங்கச்சி வந்துட்டு போறான்னு சொன்னாங்களா.
ஆ அண்ணா
அதுதான் ஒடியாந்து அவங்களை கூட்டிட்டு போலாம்னு.
அப்படிங்களா அண்ணா?
தங்கச்சி வாமணி வாமணி வீட்டுக்கு போலாம்
அண்ணா
சாப்பிட மேல ரெண்டு அடைச்சு வச்சிருக்குது வா.
வா வா வீட்டுக்கு போலாம் வா.
ஏனுங்க அண்ணா என்னைய வீட்டுக்கு கூப்பிடுறீங்க?
ஆமா,
நீங்க தான் வர வேண்டாம்னு சொல்லி தேவகுமாரில காவலுக்கு வச்சுட்டு போயிருவீங்க அண்ணா.
நல்லா குட்டு வலிச்சு போச்சா?
ஏனுங்க அண்ணா வர வேண்டாம்னு சொல்லி தேவகுமாரில வச்சு சொன்னதும் இல்லாம
இன்னைக்கு வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றீங்களா அண்ணா? நீங்க காட்டி கொடுத்து விட்டு
என் புறவி அண்ணா
அண்ணா, நீங்க கடக்கோடி பார்க்கலாமா, கடக்கோடி பார்க்கலாமா?
அண்ணா நீங்க காட்டி கொடுத்து விட்டு
அடடா,
அரண்மனைக்குள்ள இருந்துகிட்டே அண்ணா இந்த கடக்கோடியும் பார்க்கலாமா, இந்த கடக்கோடியும் பார்க்கலாமா?
அண்ணா இங்க தூண்டி கொடுத்து விட்டு
என் புரவி அண்ணா,
நீங்க ரெண்டு பேரும் இங்க தூராடி பார்க்கலாமா? இங்க தூராடி பார்க்கலாமா?
அண்ணா இங்க தோண்டி கொடுத்து விட்டு
அண்ணா
இருபாதி பேர்கள் இங்க தூரம் ஓடி பார்க்கலாமா, தூரம் ஓடி பார்க்கலாமா?
இவ்வளவு தூரம் நடக்காத காரியமெல்லாம் நடந்து விட்டது அண்ணா.
என்ன இப்படி பண்ணிட்டீங்க
இப்ப வந்து தங்கச்சி தங்கன்னு சொன்ன எப்படி என்ன வாரது அண்ணா?
எப்படிங்கன்னா மனசொத்துக்கு
ஆனால் அடடா தங்கச்சி,
ஆமா.
அண்ணா
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும்
ஆ
ஏனுங்க அண்ணா,
செய்த விலை பொறுத்து கேடு வரும் பின்னே மதி கெட்டு வருமா முன்னே.
ஆஹா
அண்ணா
ஆமா.
ஏதோ எங்க சபசாரம் பேச கேட்டுக்கிட்டு
ஆஹா
ஏனுங்க அண்ணா,
நான் கூட இப்படி கேவலமா நடத்தி போட்டோம்மா.
அண்ணா அண்ணா என் புரவி அண்ணா, அண்ணா
தங்கச்சி மன்னிச்சுக்கம்மணி, தாமர மன்னிச்சுக்கோ. அதுதான் ஏடி அழுதுங்கடி.
அண்ணா என் புரவி அண்ணா, அண்ணா அண்ணா
அம்மணி அம்மணி தாமர மன்னிச்சுக்கம்மா.
ஏனுங்க அண்ணா,
வேச கேட்டு அப்படி பண்ணி போட்டேன்.
இன்னி எல்லாம் வந்து தங்க ஊசியினால் ஆகாது, எந்த ஊசியினால் ஆகாது அண்ணா.
எதுனாலும் ஆகாதுங்கண்ணா.
எந்த கத்தீரையும் பாபா என்ன
ஆமா ஆமா பாவை அண்ணா,
அம்மா இந்த கலந்த மோருவாத்தி கலந்த மோருவாத்தி
அண்ணா நாம கத்திரியே பாவை அண்ணா,
அண்ணா எந்த மாமாயம் போறப்போ
ஆமா இந்த கலந்தோமா ஒரு வாதி ஒரு வாதி ஒரு வாதி
நாம கலந்ததினால் குத்தம் இல்லை.
ஆமா ஆமா குத்தமில்லையா.
இன்னையோட கசந்தம் பேரந்தவனே கசந்தவன் பேரந்தவனே
அண்ணா நாம கலந்ததினால் குத்தமில்லையா.
அண்ணா எந்த எம்போற போல நானா
அண்ணா இந்த கஷ்டம் வந்து நேர்ந்ததென்னோ நேர்ந்ததென்னோ நேர்ந்ததென்னோ.
அண்ணா எங்க வெள்ளீரையே பாபா என்ன
அண்ணா வாவை என்ன வாவை என்ன.
நாம எங்க வேதத்தை மோருவாத்தி வேதத்தை மோருவாத்தி
அண்ணா நாம வெள்ளேறியே பாவை என்ன.
அண்ணா எந்த எம்போற பேரண்ணாவோ
அண்ணா நாம வேதச்சமோருவாதி வேதச்சமோருவாதி.
வேதத்தாதினால் குத்தம் இல்லை.
இந்த ஆமா குத்தமில்லையா.
இன்னையோட வேறுத்தோம் வேறந்தவனே அங்க வேத்தான் வேறந்தவனே
அண்ணா நாம விரததினால் குத்தமில்லையா.
அண்ணா எங்க எம்போற போல நானா அண்ணா நாயம் போற போவோம்
அண்ணா இந்த விருத்தம் வந்து சேர்ந்ததென்ன சேர்ந்ததென்ன சேர்ந்ததென்ன
அண்ணா
கத்திரியும் வாய்காலு நாம கலந்த மோரும் வாத்தி
அண்ணா அண்ணா
சரி
கலந்தாதினால் குத்தம் இல்லை இனிமேல கசந்த
பிறந்தானே.
நாம வெள்ளேரியும் பாவிகாலு
ஆமா
அண்ணா
மணியங்குறிச்சியிலே
சரி
அண்ணா
நாம வேலஞ்சம் மோரும் வாத்தி
ஆஹா
ஆமா
வேலஞ்சாதினால் குத்தம் இல்லை இனிமேல வெறுத்தேன்
பிறந்தானே.
என்று தாமரை அழுகின்ற பொழுது அம்மா தாமரை
ஆமா அண்ணா
ஆஹா ஆமா
வெறுத்தா பரவாயில்லையம்மா, வடநாட்டுக்காரன் வரகுண்ணா பெருங்குடியார்
ஆஹா
ஆமாம்
நித்தம் ஆயிரம் விளைவதற்கும் நீதி உலக ஆறார சாமி என்று சொன்னார்.
சொன்னால்
அவையிடத்திலே சரணம் என்று வந்தவருக்கும் மரணமோடு காலம் இல்லை என்று சொல்றாங்களே,
ஆமாங்க அண்ணா.
சொல்றாங்களே.
தஞ்சம் என்று வந்தவருக்கும் பஞ்சமோடு ஆழம் இல்லை என்று சொல்றாங்களே. அம்மா நாங்க செய்த விலையினாலே எங்க ஈரேற பதினாலு குழந்தைகளும் தானே செல்லும் அடைஞ்சது போல சேரம் அடைஞ்சு கிடக்குது.
அம்மா ஆஹா ஆஹா நடக்குது.
அம்மா நான் என்ன பண்ணிட்டு எங்க குழந்தைகளை எழுப்பி கொடு என்று சொல்லி அண்ணன் தம்பிகள் அப்ப அழுத புலம்புறாங்க.
என்ன பண்ண முடியும்? எடுப்பிக் கொடு. ஆமா
ஆமா
சரி.
அப்படி அழுத புலம்பையில அப்ப சொன்னாங்க தாமரை கவனிச்சு, அண்ணா கொண்டாட்டி பேச கேட்டு இப்படி கேடு நினைச்சதுனால உங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும்.
ஆமா ஆஹா ஆஹா இருக்கட்டும்.
ஆனா இந்த மாண்டு போன குழந்தை எழுப்பி கொடுக்க மாட்டேங்க அண்ணா, கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்.
ஆமா ஆஹா ஏன் தங்கச்சி?
அப்படி கொடுப்பாருன்னு சொன்னா நான் பாருங்கன்னா இந்த மணியங்குறிச்சி மாளிகைக்கு மக்கள் கவலை மனக்கவலை தீர்ந்து போகணும், பிள்ளை கவலைகள் பெரும் கவலைகள் தீர்ந்து போகணும்னு சொல்லித்தே மணியங்குறிச்சி மாளிகைக்கு வந்தேன்.
ஆஹா ஆ போக வேணும். ஓஹோ சரி.
வந்தனுங்க அண்ணா.
வந்த இடத்துல என்னை நீங்க இப்படி கேவலப்படுத்தி
அண்ணா
ஆமா
ஆ
என்னைய மக்கள் எதை தூண்டி விட்டதுனால என்ன
ஆமா
அண்ணா
ஏனுங்கன்னா ஈரேழு பதினாலு ஆண் குழந்தைகள் இறந்து போச்சுன்னு சொல்றீங்க,
ஆமா
ஆமாம்
பெண் குழந்தை ரெண்டு இருக்குது அப்படித்தான் இருக்கா?
ஆ ஆமா ஆமா
ஆனா பாருங்கன்னா நான் வடநாட்டு காரனுக்கு வாக்கப்பட்டது மையா இருந்தா,
ஆஹா
மையாக இருந்தால் ஆம்
ஆனால் முன்வச்ச கால பெண் வைக்காம காசி பொன்னாமலம் தேவர்வாரம் தேவலோகத்திலே சென்று
ஆமா
சரி.
சென்று
மண்ணுக்கு ரெண்டாயிரம் மலையாள பெண்ணுறவி சொல்லுக்கு ரெண்டாயிரம் சோதனைக்கு பெண்ணுறவியாக மூணு மக்களுக்கு வரம் வாங்கி வருவேன்.
ஆஹா வருவேன்.
ஆமாங்க அண்ணா.
வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம்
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 அண்ணா
ஆம்
ஆ
என்னை இப்படி கேவலப்படுத்தியதானே உங்க மகள் இருவர் ரெண்டு பேர்களையும் உரிமைக்கு ஒரு பொண்ணும்
சரி. ஆமாம்
ஒரு பொண்ணு
ஆம்
உறவுக்கு ஒரு பொண்ணும் கொடுத்தீங்கன்னா
ஆமாம்
கொடுக்கிறது மையானால் நான் காசி பொன்னாம்பலம் தேவர்வாரம் தேவலோகத்திலே வரம் வாங்கி வருகின்ற பொழுது
மெய்யாக இருந்தால்
வருகின்ற பொழுது ஆமா
உங்களுக்கும் தானே என் மக்கமார் நாளைக்கு வளநாட்டை ஆட்சி விவாதம் செய்து வருகின்ற பொழுது, ஆனால் என் மக்கமார்களுக்கு தூரத்து பயணத்துக்கு துணையாளாகவும் காலத்து பயணத்துக்கு கையாளாகவும் தானே
சரி. ஆம் ஆ சரி. ஆம்
சரி
உங்கள் இருவர் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஆண் குழந்தைக்கு வரவானது வாங்கி வருவேன்னா
ஆம்
வருவேன்.
சத்தியம் இது.
ஆமா ஆஹா
ஆனா எனக்கு உருவ பொண்ணு கொடுத்துறோம்.
கொடுத்துறோம்.
கொடுக்க வேணும் கண்டிப்பா.
கொடுப்பீங்களா?
ஏமணி தங்க இப்பவே என்ன அன்னைக்கு கொடுக்கறது அண்ணா, இப்பவே
ஓ ஆமா,
இப்பவே கூட்டிட்டு போ.
வேணா புடிச்சு தார கூட்டிட்டு போ.
இப்ப புடிச்சு கொடுத்தா என்ன பண்றது?
ஆமா.
ஆமாம்.
ஆனா பாருங்கன்னா நீங்க வாக்கு மாறினாலும் மாறிடுவீங்க.
ஆ சரி.
வழக்கை சத்தியம் பண்ணுங்க.
அப்படி தாமர சத்தியமா அந்த பொட்டை பிள்ளை ரெண்டு உனக்குத்தேன்
ஆ
எங்க மக்களுக்கு மருமகா என்ன சொல்ல சத்தியம் பண்ணாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
மக்களுக்கு. ஆமா ஆமா
சரி.
அப்ப தாமரை கவனிச்சு பார்த்தாங்க,
சரி.
ஆமாம்.
இந்த ஈரேழு பதினாலு குழந்தைகள் மாண்ட குழந்தைகள் இருக்க முடியாது, மாண்டவைய மாண்டே போகட்டு,
சரி. போகட்டும்.
போகட்டும்,
கலியுள்ள வரைக்கும் காலால மக்கள் வாழ்கின்ற வரைக்கும் இது ஒரு காரணமாக விளங்கட்டு.
சரி.
விளங்கட்டும்.
விளங்க வேணும்.
ஆனா
ஆம்.
ஆமா
இந்த முத்தாய் பவனாய் இரண்டு பெண்களை விடத்து நான் உருகிற வாருங்கிறேன்னா உரு சமைச்சிட்டு போயிருவேன்.
சரி
ஆமாம்.
போயிருவேன்.
உருகில் எடுத்து வச்சு ஆனா
சரி.
ஆஹா
இந்த குழந்தைகளை நான் கல் சமைச்சிட்டு போறேன்.
என்று பதியார். ஆம்.
சரி.
ஏன்னு கேட்டா நான் நாளைக்கு மக்கள் வர வாங்கிட்டு வருகின்ற பொழுது
ஆம்.
ஆமா
உங்க உள்ள இப்படி தான் உள்ள கேவையாகி போயிருவாங்க.
வயதாகிவிடும்.
ஆமா கட்ட
எப்படி மகனை கட்ட முடியும்?
ஆமாம்.
முடியும்.
அதனால இந்த குழந்தைகளை ரெண்டு கல் சமைக்கிறவங்க
ஆஹா சரி.
ஆமாம்.
என்ன சொல்ல தாமரை கவனிச்சு அந்த பெண் குழந்தைகளுடைய கல் சமைச்சாங்க.
சரி. ஆமாம்.
கல் சமைச்சு விட்டு இவகிட்ட சபதம் போட்டுக்கிட்டு சும்மா போனா யாருக்கு தெரியாம போயிரும்.
சரி. ஆம். சரி. தெரியாவிடும்.
இந்த நாட்டுக்கல்லுக்கு முன்னாலே மணியங்குறிச்சி வரிக்குளந்தாக்க ஒன்று மாளிகை
ஆம். சரி.
மாளிகை
குடியனத்துக்கு பக்கம் நாட்டுக்கல்லுக்கு முன்னாலே
ஆம்.
முன்னால.
கல்வெட்டானது ஓட்டு வைக்கணும்
சரி.
ஆமா
என்ன சொல்ல கல்கொத்தவார்களை கூட்டு
ஆம். ஆமாம்.
கூப்பிட்டு.
கூப்பிட்டு
ஆமா
சரி.
ஆனால் மணியங்குறிச்சிகை ஆளக்கூடிய மணிக்குளந்தாக்க ஒன்று மக்கமார்களுடைய மகள்.
ஆம். மகள்.
மகள்.
ஆனால் முத்தாயி பவலாய் இரண்டு பெண்டுகளை
சரி. ஆம்.
ஆமா
நான் நாளைக்கு வளநாட்டிலே மக்கள் வரமானது வாங்கி வந்து மக்களை பெற்றெடுத்து ஆட்சி பரிவாரம் செய்து வருகின்ற பொழுது அறுபது வந்தாலும் உரிமைகள் தவறாத பிரகாரம், உருமத வந்தாலும் அறுபது வராத பிரகாரம் உறவுக்கு ஒரு பொண்ணு எடுப்பேன், உரிமைக்கு ஒரு பொண்ணு எடுப்பேன் சொல்லி தாமரை கல்வெட்டுக்கு ஓடுறாங்க.
ஆஹா ஆமா பிரகாரம் எடுப்பேன். ஆமா போட்டார்கள்.
சரி.
கல்வெட்டானது போட்டுட்டு
ஆம்.
போட்டுட்டு
கொண்டு வந்த பொன்பொருளை எல்லாம் தானே
சரி.
ஆஹா
இந்த கொத்தனார்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, நாட்டு மக்களை கள்ளி கொடுத்து போட்டு அண்ணா நான் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வது மையானா ஒரு நாளைக்கு மீண்டும் மணியங்குறிச்சி வருவேன்.
கொடுத்தார்கள். ஆமா ஆ ஆமா வருவேன்.
வருவேன் அண்ணா.
மணியங்குறிச்சி வந்து உங்க மகளை பொன் கேட்க வருவனே தவிர அதுக்கு முன்னால இனி வரமாட்டேன்
ஆமா தவிர
ஆம்.
ஆமா ம் ஆமா
என்ன சொல்லி தாமரக்கவன் சபதம் போட்டுட்டு தாமரக்கவழிச்சி வரப்படுறாங்க. அப்படி தாமரக்கவழிச்சி சபதமானது போட்டுட்டு அங்கே இருந்து நாம வளநாடு போகலாம் என்ன தாமரக்கவழிச்சி வந்து மீண்டும் கைகால் முகமெல்லாம் கழுவிட்டு
சரி. ஆ.
கழுவி விட்டு ஆமா ஆமா.
நாயருடைய ஆலயத்துக்கு வருகிறாங்க. ஏன்னா குட்டு வெளுத்து போயிருமல்ல, சாதிமார் பெண்ணுங்க தாமரத்தலாகத்து இருக்கிறாங்க. அவங்களை கூட்டிட்டு போறவங்க வர்றாங்க. இந்த நேரத்தை தாமரக்கவழிச்சி எப்படி கல்வெட்டுகளானது போடுறாங்க. உறவுக்கு ஒரு பொண்ணு எடுப்பேன் சொல்லி கல்வெட்டு போட்டது போல.